கருமாதி கூட்டத்தில் ஏற்பட்ட சலசலப்பு வாசலில் போடப்பட்டிருந்த பந்தல் வரை பரவியது. ஊர் தலைவர் காதில் கிசுகிசுக்கப்பட்டது. தலைவரின் முகம் போன போக்கை பார்க்க வேண்டுமே. எரிமலை வெடித்து சிதறியது அவரது கண்களில். உள்ளேயோ என்னடி இது என கேட்டு வாயில் கையை வைத்து பொத்தியபடியே பெண்கள் ஒருவரை ஒருவர் மிரட்சியுடன் பார்த்தனர். பின் அவர்கள் எல்லாருடைய பார்வையும் திருமேனியை ஒரு சேர வைத்தது. யாராலும் எதுவும் பேசவே முடியவில்லை. அவர்களுக்குள்ளே பெரும் அதிர்ச்சி தாக்கி கொண்டிருந்தது. சில நிமிடங்களுக்கு முன் திருமேனி சொன்ன அந்த ஒரு வார்த்தை தான் அந்த கூட்டத்தில் ஏற்பட்ட பரபரப்பு அத்தனை பேரின் மேனியிலும் தீயை அள்ளி கொட்டியது. என்னடி அநியாயம் இது? இவளுக்கு என்ன பைத்தியம் ஏதாவது பிடிச்சிருச்சா என்ன? ஆமாண்டி, பைத்தியம்தான் பிடிச்சிருச்சு. இல்லாட்டி புருஷனை பறி கொடுத்தவ எவளாவது இப்படி சொல்லுவாளா? புருஷன் மேல பைத்தியமா இருக்க வேண்டியதுதான், அதுக்காக இப்படியா சொல்றது? பொம்பளைதானா இவ? எனக்கே சந்தேகமாயிருக்கே. கோவிலே இடிஞ்சிடுச்சாம், கொடிமரம் இருந்தா என்ன, இல்லாட்டித்தான் என்ன? புருஷன் போனதுக்கப்புறம் தாலியை கலட்டி பால்ல போட மாட்டேங்கிறாளே. சாகிற வரைக்கும் என் புருஷன் கட்டின தாலிய கலட்ட மாட்டேன்னு சொல்றாளே. ஊரெல்லாம் உருப்பட்ட மாதிரி தான் போ. இப்படி ஆளாளுக்கு பேசி கொண்டிருந்த பொழுது அவ அவ புருஷன் இருக்கும்போதே தாலியை கலட்டி போட்டுட்டு கிடக்காளுவ என்றாள் கஸ்தூரி. ஆமா, நீ தான் கண்ட என்றாள் ஒருத்தி. காணாம என்னடி காணாம? பெரிய வீட்டு பவுசெல்லாம் உனக்கு தெரியுமா என்ன? சகுந்தலா கிளவி வாழாது வாழ்ந்தவ பழுத்த சுமங்கலின்னு ஊருக்குள்ள விதை எடுத்து கொடுக்கறதுல இருந்து விவாகரத்துல தாலியை எடுத்து கொடுக்கற வரைக்கும் அவளை கூப்பிட்டு தான் முன்னாடி நிறுத்துறாங்க. ஆனா அவளோட உண்மையான கதை என்னன்னு தெரியுமா? ராத்திரியில தாலியை கலட்டி ஆணில மாட்டிட்டு தான் தூங்குவாளாம். சொல்லிவிட்டு காவிப்பல் தெரிய கபகபவென சிரித்தாள் கஸ்தூரி. ம் ம் அதை மட்டும்தான் நீ கண்ட. சுண்ணாம்புக்காரன் பொண்டாட்டி ஜோதி போன வாரம் என்ன பண்ணினா தெரியுமா? புருஷனோட போட்ட சண்டையில தாலியை கழட்டி அவன் மூஞ்சியிலேயே வீசி புட்டா என்றாள் மத்தொருத்தி. உடனே திருமேனியை பற்றி பேச ஆரம்பித்து விட்டார்கள். அப்படிப்பட்டவளுங்க இருக்கிற இந்த ஊர்ல இவ என்னடானா உயிர் போற வரைக்கும் புருஷன் கட்டின தாலியை கழட்ட மாட்டேன்னு ஓராட்டியம் பண்ணிட்டு திரியிறாளே. இப்படியும் இந்த ஊருக்குள்ள ஒருத்தி இருக்கா. புருஷன் மேல அவளுக்கு அம்புட்டு ஆசைதான். என்ன செய்ய, விதி கொண்டுகிட்டு போயிடுச்சு. யமன்கிட்ட போராடி புருஷன் உயிரை மீட்டாளாம் சாவித்திரி. அவளை மாதிரி தானே இவளும் நாலு வருஷமா போராடி போராடி புண்ணியம் இல்லையே ஆத்தா, போய் சேர்ந்துட்டானே. கொஞ்ச நஞ்ச பாடாபட்டா தஞ்சாவூர்ல அவன் பொழைக்க மாட்டான்னு கையை விரிச்சிட்டாங்க. ஊரே மனசை தேத்திக்க அதான் உன் தலையில விதிச்சுதுன்னு ஆறுதல் சொல்லியும் இவ கேட்டாளா என்ன? உயிரை கொடுத்தாச்சும் என் புருஷனை நான் காப்பாத்திடுவேன்னு ஒத்த காலில் நின்று மெட்ராஸுக்கு அழைச்சிட்டு போனான். பிரைவேட் ஆஸ்பத்திரியில வச்சு ஒத்தையாளாவே பார்த்தாலே இருந்த கொஞ்ச நஞ்ச நில நேச்சையும் வித்தா. மிஞ்சி கிடந்தது இந்த வீடு மட்டும்தான். அதையும் வித்து வைத்தியம் பார்த்தா. எல்லாத்தையும் முழுங்கிட்டு அவன் போய் சேர்ந்துட்டான். முன்னாடியே போக வேண்டியவன் தான். ஆனா என்ன, இப்பதான் போயிருக்கான். நாலு வருஷம் வாழ்ந்தான் பாரு, அதுதான் திருமேனிக்கு லாபம். அதனால தான் எல்லாத்தையும் இழந்துட்டோமே, தாலியவாச்சும் கழுத்துல போட்டு போன்னு நினைக்கிறா போல இருக்கு. அவன் மனசுல இருக்கிறது தானே வார்த்தையா வரும் என்று கூட்டத்தில் இருந்த பெண்ணொருத்தி பேசினா. யாருக்குத்தான் தாலியை கழட்டி போட மனசு வரும்? ஆனா சாஸ்திர சம்பிரதாயம்னு ஒன்று இருக்குதுல்ல. புருஷன் போன பின்னாடி அவன் கட்டின தாலியை கழட்டுறது தானே அவனுக்கு செய்யற மரியாதை. காலங்காலமா இருக்கிற பழக்கத்தை மாத்த நாமெல்லாம் யாரு? இப்படியாகவே ஆளாளுக்கு சலசலத்து கொண்டிருந்தனர். அதில் சில பெண்களோ, இந்தா செல்லாயி, நீ தான் ஊர்ல பெரியவா, நீ அவளுக்கு எடுத்து சொல்லு. பொம்பளைய புடுங்கினா அழுது ஆர்ப்பாட்டம் பண்ற குழந்தைய கணக்காத்தான் இப்ப அவ மனசு இருக்குது. பக்குவமா பேசி தாலிய கலட்டி பால்ல போட சொல்லு என செல்லாயை உந்தி தள்ளினார். மடித்து வைத்ததை போன்ற தன் உடலை தட்டு தடுமாறி தூக்கியபடியே திருமேனியின் அருகே நகர்ந்து போனாள் செல்லாயி கிழவி. நடுநாயகமாக அமர்ந்திருந்த திருமேனியை சுற்றி அமர்ந்திருந்த பெண்கள் அவளை ஏதோ அதிசயம் போல் நோவாயில் கையை வைத்து பார்த்து கொண்டிருந்தனர். தலை கவிழ்ந்து அமர்ந்திருந்த திருமேனியின் அருகே வந்த செல்லாயி அவளுடைய தாடையை பற்றி உயர்த்தினாள். இந்தா புள்ள, நீ செய்யறது சுத்தமா சரிப்பட்டு வரல. புருஷனை பறி கொடுத்தவ தாலியை கலட்டணுங்கிறது உனக்கு தெரியாதா என்ன? இத்தனை வருஷம் வாழ்ந்திருக்க, கலட்ட மனசு வராததான். நீ கலட்டாத, நான் கலட்டி பால்ல போட்டுறேன் என அவளுடைய கழுத்தில் கிடந்த மஞ்சள் கயிற்றில் கையை வைக்க போனாள் செல்லாயி. அடுத்த கணம் நெருப்பை தொட்டதை போல் செல்லாயி கையை தட்டிவிட்ட திருமேனி, என்னால கலட்ட முடியாது என உறுதியாக சொல்லிவிட்டாள். அப்போது ஒருவன் உள்ளே வந்தான். செல்லாயி, உன்னை தலைவர் கூப்பிடுறாரு என்றான். பிரச்சனையை பெருசாக்காத புள்ளா, பாரு தலைவர் கூப்பிடுறாரு என சொன்னவள் தட்டு தடுமாறி பந்தலுக்கு வந்தாள். ஆண்கள் கூட்டத்தால் நிரம்பி வழிந்திருந்தது பந்தல். வெள்ளை வேட்டி கதர் சட்டையுடன் கும்பலில் நடுநாயகமாக அமர்ந்திருந்த ஊர் தலைவரின் எதிரே வந்து நின்றாள் செல்லாயி. தம்பி, கூப்பிட்டீங்களாமே என்றாள். ஆமா, உள்ள என்ன என்னென்னமோ பேச்சு ஓடிக்கிட்டு இருக்கு, அந்த திருமேனி என்னமோ சொல்றாளாமே என்றார். ஆமா தம்பி, ஐம்பது வயசு ஆயிடுச்சு, ஆனாலும் பக்குவம் பத்தல. பொம்பளைக்கு மனசு வராதுதான், என்ன பண்றது, நம்ம தலைவிதின்னு நினைக்கணும். ஐம்பது வயசுல அறுக்கிறதுக்கே இவ்வளவு யோசிக்கிறாளே, நான் ஆறே மாசத்துல அறுத்து போட்டுட்டு எண்பது வயசுக்கும் கிடக்கிறேன் என்றவள் கல்யாணமான தன் நிலைமையை நினைத்து கூறினாள். ஆறு மாதத்தில் இறந்து போன புருஷனை இப்பொழுது நினைத்து பழுதடைந்த கண்களில் கண்ணீர் பெருக்கினாள் செல்லாயி. இந்தா இன்னைய கதைய பேசு, அவ என்னதான் முடிவா சொல்றா?
அதான் சொல்றேன்ல, அறுக்க மாட்டாளாம் என்றாள் செல்லாயி. சரி, நான் பேசிக்கிறேன் என சொல்லி சட்டென எழுந்த ஊர் தலைவர் தன் நரைத்த மீசையை முறுக்கியபடியே கருமாதி கூடத்திற்கு வந்தார். கூடம் நிறைய அமர்ந்திருந்த பெண்கள் அவரை கண்டதும் எழுந்து கொண்டனர். சிலரோ நகர்ந்து அமர்ந்து விட்டனர். அவரோ திருமேனியிடம் வந்தார். திருமேனி எந்திரிக்கத்தான் முயற்சி செய்தாள். ஆனால் எழுந்திருக்கவில்லை. ஐயோ பாவம் என்ற கழிவிறக்கம் எல்லாரையும் போல் அவர் மனதிலும் ஓடத்தான் செய்தது. ஆனாலும் விட்டு கொடுக்க முடியாத விவகாரமாக அல்லவா இருக்கிறது இது. அவரை கண்டதும் அவளும் எந்திரிக்கவோ இடது கையை நீட்டி தடுத்தவ, இந்தா புள்ள, இந்த மரியாதையெல்லாம் இப்ப நான் எதிர்பார்க்கல. உங்ககிட்ட எதிர்பார்க்கறதோ நீ சம்பிரதாயத்துக்கு சடங்குக்கெல்லாம் கட்டுப்பட்டா போதும். எங்களுக்கு மட்டும் என்ன உன்னை அறுத்து போட்டு பார்க்க ஆசையா? சடங்குன்னு ஒன்று இந்த ஊர்ல இருக்குல்ல, நீ இப்படி செய்தா நாளைக்கு மற்ற பொம்பளைங்களும் இதை செஞ்சா என்னென்ன இந்த செயலுக்கு வந்துருவாங்க. ராசா பொண்டாட்டிக்கும் நடவு நடுற பொம்பளைக்கும் இந்த விஷயத்துலெல்லாம் ஒரே நீதிதான். புருஷன் போன பிறகும் நீ தாலியை கலட்டாம திரிஞ்சா அப்புறம் கட்டு கழுத்திக்கும் அறுத்து போனவளுக்கும் என்ன வித்தியாசம் இருக்கும்? அதனால பேசாம தாலியை கழட்டி பால்ல போடு, பொறுமையாகவே சொன்னார். ஆனால் அவர் அமைதியாகத்தான் சொன்னார். ஆனால் அந்த அமைதியிலும் ஒரு அதிகாரம் கலந்திருந்தது. மன்னிக்கணுங்க ஐயா, இது என் புருஷன் கட்டின தாலி. இதை அறுத்தெடுக்கவும் போட்டுக்கவும் எனக்கு மட்டும் தான் உரிமை இருக்கு. அதனால இதை பற்றின கருத்து எல்லாம் யாரும் எதுவும் சொல்ல வேண்டாம் என்றாள் பட்டன. ஊரே மரியாதை கொடுக்கும் அவருக்கு அவளின் இந்த பதில் பலாரென கன்னத்தில் அறைந்தது போன்றிருந்தது. சில நிமிடங்கள் அதிர்ச்சியில் உறைந்திருந்தவர் பின் கோபத்துடன், இதோ பாரு, சாஸ்திர சம்பிரதாயத்தை மீறி நீ இந்த ஊருக்குள்ள இருக்க முடியாது. அப்புறம் உன்னை ஊரை விட்டு ஒதுக்கி வைக்கிற மாதிரி ஆயிடும். எங்க பேச்சுக்கு கட்டுப்பட்டா புருஷன் புள்ளை இல்லாத நீ இந்த ஊர்ல இருக்கலாம். இல்லையென இந்த ஊரை விட்டு நான் தள்ளி வச்சிருவேன். அப்ப நீ இங்க இருக்க முடியாது என சொல்லிவிட்டு விருட்டென அந்த இடத்தை விட்டு போய்விட்டார் ஊர் தலைவர். பெண்கள் கண்கள் கலங்க பெரிதாக ஒப்பாரி வைத்து அழுது அவளை வழிக்கு கொண்டு வர பார்த்தனர். திருமேனியிடம் எதுவுமே நடக்கவில்லை. ஊர் எல்லையை தாண்டி விட்டாள் திருமேனி. தான் வாக்கப்பட்டு வந்த ஊரை நின்று திரும்பி ஒரு நிமிடம் பார்த்தாள். அழுகை பொங்கி வந்தது. கணவன் பொன்னம்பலத்துடன் வாய்க்கா வரப்பு என உடன் சேர்ந்து உழைத்த ஊரை ஒரு நிமிடம் கண்ணுக்குள் ஆழமாக வாங்கி ஏறெடுத்து பார்த்து பெருமூச்சு விட்டாள். கண்ணீர் கண்களில் கரை புரண்டு ஓடியது. பொன்னம்பலம் இறந்த போது கூட அவள் அழவில்லை. அவனுடைய மரணத்தை நாலு வருஷமாக அணு அணுவாக அருகே இருந்து பார்த்தவள் தானே, பின் எப்படி அழ முடியும்? அப்பொழுதே அழுது தீர்த்ததாலோ என்னவோ இறுதியாக இருந்த ஒரு சொட்டு கண்ணீரும் உதிர மறுத்துவிட்டது. இரண்டு கிட்னியும் பழுதுபட்டு வைத்தியம் வைத்தியம் என போராடி இறுதியில் போய் சேர்ந்து விட்டான். இப்போது இவளும் ஊரை விட்டு போகிறாள். எங்கே போக அவளுக்கே தெரியவில்லை. எல்லையம்மன் கோவில் படியில் தளர்ச்சியாய் வந்து உட்கார்ந்து விட்டாள் திருமேனி. கையில் ஒரு துணிப்பை, அவ்வளவுதான் அவளுடைய சொத்து.
கோவில் தூணில் சாய்ந்து அமர்ந்தவள் தான் வைத்திருந்த துணிப்பையிலிருந்து பிரேம் போட்ட புகைப்படத்தை எடுத்தாள். புகைப்படத்தில் பளிச்சென சிரித்தபடி இருந்தான் பொன்னம்பலம். ஆசையாக அவன் முகத்தை கையால் தடவியபடியே, தாலிய கழட்டி பால்ல போட எனக்கும் ஆசைதான். ஆனா உன் மான மரியாதை போய்விடுமே. உன் வைத்திய செலவுக்கு கடைசியா விற்க கையில் எதுவுமே இல்லாத நிலையில அந்த தாலிய கழட்டி வித்துத்தானே உனக்கு வைத்தியம் பார்த்தேன். அது உனக்கு கூட தெரியாதே. தாலி கயித்தை வெளியில எடுத்தா அதுல தாலி இல்லாதது ஊருக்கு தெரிஞ்சு உன் மானம் போயிடுமே. பாரு, தாலிய கூட விட்டு வைக்காம போயிட்டானேன்னு உன்னை ஊர்தான் தூற்றுமே. உன்னைய பத்தி பேசும் பொழுதெல்லாம் தாலியை பத்தியும் பேசுமே ஐயா. அந்த பழி உனக்கு வந்துடக்கூடாதுன்னு தான் தாலியை கழட்டி பால்ல போட மாட்டேன்னு பிடிவாதமா சொல்லிட்டேன். என்ன சம்பிரதாயத்தை மீறினவளா, ஏதோ புரட்சி பண்ணினவளா ஆளாளுக்கு பேசி ஊரை விட்டே ஒதுக்கி வச்சுட்டாங்க. இதுதானே அவங்கனால பண்ண முடியும். ஊரை விட்டு ஒதுக்கினாலும் பரவாயில்லை, உன் பேரு ஊருக்குள்ள கெட்டு போகாம பார்த்துக்கிட்டேனே, அது போதும் என தனக்குள் சொல்லி கொண்டவள் பெரிதாக ஒப்பாரி வைத்து அழத் தொடங்கினாள் திருமேனி. இதையும் சாமி நின்று வேடிக்கை மட்டும்தான் பார்த்து கொண்டிருந்தது. நண்பர்களே, கட்டின பொண்டாட்டி கடைசி வரைக்கும் கணவனின் மானத்தை காப்பாற்ற கடைசி ஒரு நிமிடம் கூட போராடி கொண்டுதான் இருப்பாள். அதை பல கணவர்கள் புரிந்து கொள்வதாக இல்லை. அவளுக்கும் மானம் மரியாதை எல்லாம் உண்டுதானே. நன்றி. இந்த கதை பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம லைக் பண்ணுங்க. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட ஆதரவு கொடுங்க. மீண்டும் நாளை வேறொரு கதையில் சந்திக்கலாம். நன்றி நண்பர்களே.